வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரேசிலில் நேற்றும் இன்றும் பிரிக்ஸோட 17வது உச்சி மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. அதில் நமது பாரத பிரதமர் ஆற்றிய உரை உலக அரங்கில் ஒரு பெரும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. சர்வதேச பயங்கரவாதத்திற்கு எதிராக அவர் கொடுத்திருக்கின்ற அந்த கூக்குரல் பல்வேறு தளங்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். அதை தாண்டி பல்வேறு பன்னாட்டு அமைப்புகளை சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு மாற்றங்களை உலகளவில் உருவாக்கலாம் என்கிற ஒரு பார்வை வச்சுக்கிறார். அதை மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். பயங்கரவாதம் மனித குலத்திற்கு பெரும் சவால், பிரிக்ஸ் மாநாடும் இந்தியாவின் வியூகம் என்கிற தலைப்புல நம்ம பேசவிருக்கிறோம். இன்று என்னோட அரங்கில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். திரு கணேஷ்குமார் பேராசிரியர், வணக்கம் திரு கணேஷ்குமார்.
வணக்கம்.
திரு பாலாஜி அவர்கள் சர்வதேச உறவு ஆய்வாளர், வணக்கம் பாலாஜி.
வணக்கம்.
திரு கணேஷ், நம்ம நிறைய இது தொடர்பாக பேசிட்டே வந்திருக்கோம். குறிப்பா பயங்கரவாதத்தை பத்தி என்னைக்கும் ஒரு நாள் இந்தியா ஏத்துக்கிறதே கிடையாது. அது யார் எந்த நாட்டு மேல தாக்குதல் நடத்தப்பட்டாலும் பண்றாரு. எஸ்பெஷலி இப்ப நம்ம சிந்தூர் ஆபரேஷன்ல நடந்த ஒரு விஷயத்திற்காக பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்ற அத்தனை நாடுகள் நன்றி தெரிவித்துவிட இல்லாம, இது இந்தியாவுக்கு மட்டும் ஏற்பட்ட ஒரு சவால் இல்லை, ஒரு மனித குலத்திற்கே விடுக்கப்படுகின்ற ஒரு சவால். அதை எந்த நிலையில நம்ம துடை தெரியணும் அப்படிங்கிறாரு. அதை பத்தின உங்களுடைய பார்வை சொல்லுங்க.
பிரதமர் மோடி அவர்களுடைய குரல், பயங்கரவாதத்துக்கு எதிரான குரல் வந்து ரொம்ப நாளா இருக்கு, இப்போ எல்லாம் இல்லை. அதாவது சிந்தூர் வந்து இப்ப ரீசெண்டா இருக்கு, அது ப்ராமினெண்டா தெரியுது, நான் அதோட வீரியம் அதிகம் அதனால.
ரைட்,
ஆனா அவர் சொல்லும் போதே முதல்ல இருந்து சொன்னது என்ன, there is no good terrorism, there is no bad terrorism, there is always a terrorist, terrorism is bad, அது மனித குலத்துக்கு எதிரி அப்படின்றது.
correct.
இதுல வந்து எதுக்காக இந்த சமயத்துல வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பக்கத்துல இருக்கிற நாடு இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தன்னோட மோடஸ் ஆப்பராண்டியாவே வச்சிருக்கு.
வச்சிருக்கு. சரி.
அவங்களோட ராணுவம் தோற்று போனாலும் அவங்களுடைய பெஸ்ட் வெப்பன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தான். அவங்க ராணுவத்தினால இது வரைக்கும் போர் புரிந்தோ ஒரு சின்ன ஆபரேஷன் மூலமாக இது வரைக்கும் ஒரு வெற்றி கூட பெற்றதில்லை. 1948, 47, 48 பெற்றது வந்து பிரிட்டானிய அரசாங்க, பிரிட்டானிய ஆபீசர்களோட அந்த இதனால ஹெல்ப்னால இருக்கலாம். ஆனா 1950க்கு அப்புறமாக இந்தியா வந்து குடியரசான பிறகு இன்னி வரைக்கும் பாகிஸ்தானால ஒரு வெற்றி கூட பெற முடியவில்லை. ஆனாலும் அவங்க தொடர்ந்து ட்ரை பண்றதே வந்து பாத்தீங்கன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம். ஸோ அப்ப இந்த விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா இதை ஒரு சமயத்துல நிறுத்தி ஆகணும். அதற்கு பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கிற நாடுகளுக்கும் எதிர்ப்பாக ஒரு அணியில் உலகத்தை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான்.
இல்ல, நிறைய சாங்ஷன்ஸும் போடணுங்கிறது இன்சிஸ்ட் பண்ணிருக்காரு.
ஆமா, அதான் சொல்றேன். ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்ச உடனே, அதாவது ஆபரேஷன் சிந்தூர் கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லும் போது, ஆபரேஷன் சிந்தூர் கண்டினியூஸ்னா எப்படி அப்படின்னா, ராணுவ ஆபரேஷன் மாத்திரம் தான் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கு.
நிறைய விஷயங்களை தடைகள் விதிக்கணுங்கிறாரு.
அது சீஸ் ஃபயர்ல இருக்கு. அது வந்து முழுசும் முற்றிலும் ஆபரேஷன் முடிஞ்சிச்சுன்னு கிடையாது, அது இப்போது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஆனா சீஸ் ஃபயர், அதாவது ராணுவ நடவடிக்கை இப்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, suspended for some time, அவ்வளவுதான்.
இரண்டு பக்கம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, suspended for some time. அவங்க ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் பண்ணாங்கன்னா அது சீஸ் ஃபயர் வந்து வயலேட் ஆயிடும். ஸோ ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ டிப்ளமேட்டிக் ஆபரேஷன் சிந்தூர் இப்போ கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் 32 நாடுகளுக்கு தூதர்களை அனுப்பி, எம்பிக்களையே தூதர்களை அனுப்பி, ஸோ எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்கன்னு. ஏன்னா பாதி விஷயம் வெளியில போகுது, பாதி விஷயம் போகவே மாட்டேங்குது. அதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள், அதாவது ஊடகங்கள்ல ரெண்டு தரப்பு இருக்கணும். ஒரு என் பக்கத்துல இருக்கணும், எதிரி பக்கத்துல இருக்கிற நியூஸும் போய் சேரணும். ஆனா இப்ப நம்மளுடைய எதிரியா இருக்கக்கூடிய நாட்டுடைய அந்த விஷயம் மாத்திரம் தான் போதே தவிர மற்ற விஷயம் போகுது.
ரொம்ப ஃபாஸ்டா போகுது. ஓகே, மத்த விஷயங்கள்
அதுக்கு வந்து அவங்களுடைய சப்போர்ட் இருக்க நாடுகள் அந்த பக்கத்துல இருக்காங்க. அதாவது நான் சொல்றது ஒரு டெம்பரரியா மறைமுகமா சப்போர்ட் பண்றது. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த மெசேஜ் இன்னைக்கு கொடுத்தது. பிரிக்ஸ்ல கொடுத்தது என்னன்னா, எல்லா நாடுகளையும் முக்கியமான நாடுகள் 11 நாடுகள் இருக்கு. இப்ப இந்த பிரிக்ஸ்ல வந்து ஆசியான் உறுப்பு நாடுகள் 11 நாடுகளுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட செய்தி வந்து என்னன்னா, எல்லை தாண்டிய பயங்கரவாதமும் பயங்கரவாதத்தை செய்கின்ற நாடுகளுக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன், இந்த தீவிரவாதத்தை யார் பண்றாங்களோ அந்த ஆர்கனைசேஷனுக்கும் சாங்ஷன் போடுங்க.
உறுப்பு நாடுகளை சேர்த்து 11 இருக்காங்க, சேர்த்து.
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம போய் ஐநா சபையில போய் நிக்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு தடவையிலும் ஏதாவது ஒரு நாடு வந்து வீட்டோ பண்ணி அந்த அந்த விஷயத்தை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுறாங்க. ஸோ அப்ப ஐநா சபை அப்படிங்கிறது இருக்கிறதே வந்து அதையும் பத்தி பேசியிருக்காரு. பட் அது அப்புறமா பேசலாம்.
இல்ல, நம்ம அடுத்த ரவுண்ட்ல நம்ம பேசலாம். நம்ம பாலாஜி கருத்து வாங்கிட்டு வந்துடலாம். திரு பாலாஜி, குறிப்பா முதல்ல நம்ம இந்த பயங்கரவாதம் தான் உலகத்தை அச்சுறுத்துங்க. பொருளாதார விஷயங்கள் அங்கங்க நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த பயங்கரவாதம்ங்கிறது ரொம்ப மிகப்பெரிய கொடிய நோயின்னு சொல்லலாம், மிகப்பெரிய பாவம்னு சொல்லலாம், மிகப்பெரிய வன்முறைன்னு சொல்லலாம். நம்ம அது எந்த காலகட்டத்திலையும் நம்ம ஏத்துக்கிறது கிடையாது. குறிப்பாக பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா நீங்க பிரேசிலுக்கு போயிருக்க ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அவர் தான். கடந்த 10 ஆண்டுகளில் அவர் வந்து எந்த பிரதமரும் பயணம் செய்யாத அளவிற்கு பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவை பத்தின ஒரு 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 நாங்க என்னெல்லாம் பண்றோங்கிறதுக்கு உண்டான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நிறைய நாடுகளுக்கு போயிருக்காரு. அதே மாதிரி இந்த பிரிக்ஸ் மாநாட்டிலே அதை பத்தி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பேசியிருக்காரு பயங்கரவாதத்தை பத்தி. ஆபரேஷன் சிந்தூர் மட்டும் இல்லாம எந்த நாடுகளுக்கும் இது நடக்கக்கூடாது, நடக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணணும், எப்படி ஒருங்கிணைந்து நம்ம செயல்பட வேண்டியிருக்கும், என்ன வகையான தடைகளை இந்த மாதிரி அமைப்புகள் மீது நாடுகளுக்கு போடுன்றாரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த நாடுகள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளுன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜியோ பொலிட்டிக்கலா பார்க்கும்போது பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பல விஷயங்களை வந்து எக்ஸ்பிளிசிட்டா சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அந்த எக்ஸ்பிளிசிட்டா சொல்லக்கூடிய இடம் கிடையாது.
ம்
ஏன்னா அது பிரிக்ஸுங்கிறது மல்டிலேட்டரல் இஷ்யூ.
ம் உண்மை உண்மை உண்மைதான். ம்
பட் ஆனால் சில விஷயங்களை வந்து ரொம்ப சூசகமா சொல்லியிருக்காரு.
ம்
சில கண்ட்ரிஸ் பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா சைனா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்ட நாடு.
ம் ம்
ஜின்ஜியாங் ப்ராவின்ஸ்ல அவங்களுக்கு வந்து பயங்கரவாதிகள் இருக்காங்க. ஆனா சைனா வந்து பாத்தீங்கன்னாக்கா எபிசென்டர் ஆஃப் டெரரிசம்ங்கிறது இன்டர்நேஷனல் எபிசென்டர் ஆஃப் டெரரிசமே பாகிஸ்தான்.
ம்
அந்த பாகிஸ்தானுக்கு வந்து அவங்க மறைமுகமா அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அதை வந்து சூசகமா சொல்லியிருக்கு பிரைம் மினிஸ்டர்.
ம் ரைட் ரைட்.
இப்போ பாத்தீங்கன்னாக்கா குட் டெரரிசம் பேட் டெரரிசம் அதான் நீங்க வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தாலிபானோட நம்ம வந்து உறவுகளை வைத்துக் கொள்கிறோம், அதற்கு தயாராக இருக்கு.
ம்
ரஷ்யா தாலிபானோட இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, தாலிபான்ங்கிறது வந்து பாகிஸ்தானுடைய கொடியவர்களின் கூடாரமாக அது ஆகக்கூடாது என்பதுதான்.
ம் ம்
அது மாதிரிதான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் என்ன சொல்ற வரார் அப்படின்னா, பயங்கரவாதத்துக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படிங்கிற சொல்ற சில கண்ட்ரீஸ் அதே பயங்கரவாதிகளை தன்னுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க, மறைமுகமா கவர்ட் அண்ட் ஓவர்ட் ஆபரேஷன்ஸ் அப்படிங்கிறது.
ம் ம் சப்போர்ட் பண்றாங்க அவங்கள மறைமுகமாக நேர்முகமாக சில நேரத்துல.
இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாட்டை வந்து பயங்கரவாதிகள் தாக்குறாரு, அதற்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய இன்டர்னலும் சரி எக்ஸ்டர்னலும் சில ஆக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா அதோட எஸ்கலேஷன் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய மிலிட்ரியை நம்ம நாட்டு சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், சிவிலியன் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. It's not a simple thing. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து, ஏன்னா பிரிக்ஸுங்கிறது ஒரு மல்டிலேட்டரல் இஷ்யூ. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரிக்ஸோட ப்ரீகர்சர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கேல்வான் வேலிலையும் பாத்தீங்கன்னாக்கா தோக்லாம்லையும் வந்து சைனா வந்து நமக்கு வந்து சைனீஸ் சோல்ஜர்ஸோட நம்ம கன்ஃபரன்ட் பண்ணோம்.
ரைட். ம்
அதுக்கான பேக்ரவுண்ட் இப்போ பாத்தீங்கன்னாக்கா சைனீஸ் பிரசிடென்ட்டை வந்து நம்ம மாமல்லபுரத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனா நம்ம சோல்ஜர்ஸே அவங்க வந்து எல்லையில தாக்கியிருக்காங்க.
ம்
ஸோ அதுக்கான ரீசன் என்ன, அதுக்கான மோட்டிவ் என்ன?
ம் ம்
ஸோ அவங்களோட மோட்டிவ் வந்து பார்டர் தான் அவங்களுடைய மோட்டிவா, இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது மோட்டிவ்ல வந்து இந்த மாதிரி ஒரு பாகிஸ்தானும் சைனாவும் நடைபெறுகிறதா, அதற்கு வந்து இன்டர்நேஷனல் சப்போர்ட் எப்படி இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் பாத்தீங்கன்னா நுணுக்கமாக இருக்கு.
ம் ரைட்.
ஸோ அதுதான் இன்டர்லிங்க்டு இஷ்யூஸ்.
இன்னைக்கு கூட ஒரு பிரேசில் பிரசிடென்ட்டோட இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இப்ப எல்லா நாடுகளிலும் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மாநாட்டுல எல்லா விஷயம் கேட்டாலும் ஒரு 1-to-1 ஒரு மீட்டிங் கூட நிறைய அதிபர்களோட பேசுறாரு. அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தா இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த காலத்துல?
சார், பிரேசில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேசில் வந்து ஒரு Portuguese speaking country. Portuguese speaking country. India வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து கோவா வந்து ஒரு போர்ச்சுகீஸ் இடமா இருக்கு.
ம்
இந்தியன் ஓஷன்ல பாத்தீங்கன்னாக்கா பிரேசில் வந்து பல இடங்கள்ல ஈஸ்ட் டைமூர்ல வந்து பிரேசில் இருக்காங்க. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் நிறைய ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வந்து பிரேசிலோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அங்க வந்து நம்மளுடைய டயஸ்போரா இருக்கு. போர்ச்சுகீஸ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பிளேயர். அது மட்டும் இல்ல, பிரேசிலோட இன்னொரு ஒரு கோஆபரேஷனும் இருக்கு. இப்போ பிரேசில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நியூக்ளியர் சப்மரீன்ஸ் வாங்க போறாங்க பிரான்ஸ் கிட்ட. நமக்கு நியூக்ளியர் சப்மரீன்ஸ் பிரான்ஸ் கிட்ட இருக்கு. So there is actually interoperability of the technology. அதுதான் மெயின் ரீசன்.
ம்
இப்போ பிரேசிலோட கிராண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி இருக்கும், அவங்களுடைய பிரசிடென்ட் எப்படி இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்ஸ்லாம் வந்து ஏஷியன் பாலிசியில வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பிளேயரா இருந்தது ஸ்கீம் ஆஃப் திங்ஸ். அதை தான் நமது பிரதமர் செஞ்சிருக்காருங்கிறது.
ஓகே. இதுல ரொம்ப முக்கியமா இன்னொன்னு பார்க்க வேண்டியது, நீங்க ரஷ்யா அண்ட் சைனால வந்து அவங்க ரெண்டு நாட்டோட அதிபர்களும் வரவே இல்லை. அவங்க ஒருத்தர் எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் அமைச்சிருக்காங்க, இன்னொரு அமைச்சிருக்காங்க. இது எதை காமிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சரி, ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவுக்கு வந்து their hands are very full sir.
ம்
அவங்க வந்து டிப்ளமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து Central Asia they very much preoccupied.
ம்
They are also very much preoccupied with Ukraine war. So இந்த பிரிக்ஸுங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு செகண்டரியாக தான் இருக்கு.
ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சீரியஸா எடுத்துக்காத ஒரு அமைப்பா பாக்குறாங்க.
எஸ், பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேசில் வந்து சீரியஸா எடுத்திருக்காங்க. ஏன்னா பிரேசில் வந்து ஒரு emerging player in Latin American countries and also in Atlantic politics and also in European politics and also in Indian Ocean politics. So அப்படி இருக்கும்போது பிரேசில் வந்து அதை சீரியஸா எடுத்திருக்காங்க. பட் ஆனா வந்து மிச்ச கண்ட்ரிஸ், இப்போ ரஷ்யாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பிரேசில் அந்த பர்டிகுலர் இஷ்யூல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க வேற இதுல இஷ்யூ ஆகுது. அதுதான் விஷயம்.
ஓகே கணேஷ்குமார், உங்ககிட்ட இப்ப இந்த கண்ட்ரிகள் வராது வந்து கணேஷ் நம்ம பாலாஜி சொன்னார், அதுக்கு நீங்க தான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம். அது பல்வேறு விஷயங்கள் இருந்தால் கூட இது 2 நாள் மாநாட்டில் வந்து அவங்களால கலந்து கொள்ள முடியாததுக்கு உண்டான பிற்காரணம்.
இல்ல அவருக்கு
ஏன்னா இன்னும் ரொம்ப நுணுக்கமான சில விஷயங்களை சொன்னார். இப்ப சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உண்டான உறவுகள் இது வெறும் சின்ன விஷயங்கள் இல்லாம இந்த எல்லை தொடர்பான விஷயங்களையும் கலந்து கட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. நிறைய விஷயங்களை பிரதமர் ஓப்பனா பேச முடியாட்டால் கூட நிறைய விஷயங்கள் in between the lines இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க
பாகிஸ்தானுக்கு ரெண்டு பக்கமும் சப்போர்ட் இருக்கு. பாகிஸ்தானுக்கு வெஸ்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்கு. வெஸ்ட் சப்போர்ட் இல்லாம பாகிஸ்தான் இவ்வளவு நாள் இயங்கி இருக்கவே முடியாது. மேபி லைக் இப்போ வேணா பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட் இருக்கலாம். மேபி அவங்க சிபிஇசியும் பிஆர்ஐல அவங்க பார்ட்டா இருக்காங்க. பிளஸ் அவங்க வந்து லோன் வாங்கியிருக்காங்க, நிறைய எல்லார்கிட்டையும் லோன் வாங்கியிருக்காங்க அவங்க.
எல்லாரும் லோன் வாங்கியிருக்காங்க. ஆமா.
அதனால மேபி இருக்கலாமே தவிர, ஆனா பாகிஸ்தான் இஸ் என்ன சொல்றது மேஜர் நான் நேட்டோ அலை. அப்படி இருக்கும்போது வெஸ்ட் விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்கள. ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு பக்கம் வெஸ்ட்டும் பிரச்சனை இருக்கு, இன்னொரு பக்கம் சைனாவும் பிரச்சனை இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு நாட்டை பக்கத்து காலாக யூஸ் பண்றாங்கன்னா அது பாகிஸ்தான் மாத்திரம் தான். ஸோ இதுல வந்து who is going to blink first அப்படின்றது தான் இங்க கேமே. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் இது ஒரு விதத்துல நம்மளுக்கு நல்லது. இந்த ஈரான் இஷ்யூ வரும்போது கூட let them know. ஆக்சுவலா ஈரானுக்கு வந்து இது தெரியட்டும்.
Right.
அதாவது Pakistan is not going to come for you.
Right, to support you or to speak for you.
அதாவது பாகிஸ்தானுடைய, ஆமா, அதாவது பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து போய் அழுதர் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன்ல 1973-74ல. He literally cried and then said like எங்க வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி அட்டாக் பண்ணாலும் பாகிஸ்தான் வந்து எங்ககிட்ட ஆயில் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்க கிட்ட வந்து எந்த ஒரு ரிசோர்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க ரத்தத்தை கொடுத்தாவது அந்த இஸ்லாமிய நாட்டை காப்பாற்றணும். ஈரான் போது என்னாச்சு?
ஒண்ணும் பண்ணல.
ஆக்சுவலா they use தேர், அதான் யூஎஸ் வந்து அவங்க ஏர் ஸ்பேஸ் யூஸ் பண்ணாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது நம்ம அதாவது ஒரு விதத்துல உலகத்துல எல்லாரையுமே காமிச்சு கொடுக்கறதுக்கு பாகிஸ்தான் ஒரு கருவியா இருக்கு. அது ஓகே. ரஷ்யா ஏன் போல அப்படின்னா சார் சொன்ன மாதிரி லைக் உக்ரைன்ல அவங்க பிஸியா இருக்காங்க, பாயிண்ட் நம்பர் 1.
இருக்காங்க. ரைட்.
ரெண்டாவது வந்து நிறைய சாங்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுல இருந்து இவங்க வெளியில வரணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா புட்டின் மேல ஒரு வாரண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அரசு வாரண்ட் வெயிட் பண்ணுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. So no need to create controversy அப்படின்றதுக்காக அவர் வந்து போதும் ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பலாம், எதுக்கு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும்னு அவரு ஒதுக்கிட்டாரு.
so அதனால ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சா போதும். ஓகே.
Xi Jinping has his own issues. உள்ளுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. அது அந்த கண்ட்ரியே வந்து வெளியில திறந்து சொல்லாத வரைக்கும் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்னு சொல்றாங்க. ஆனா எதுவுமே சைனாக்குள்ள இருந்து வெளில வர மாட்டேது, ரொம்ப சைலண்டா இருக்கு.
இல்ல, இப்ப நிறைய விஷயங்கள் சைனா பத்தி நிறைய தகவல் வெளியே வர்றதில்ல.
It is like அவங்க அது உள்நாட்டு உள்கட்சி பிரச்சனை அவங்க சால்வ் பண்ணிப்பாங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா இப்போதைக்கு நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டா பாக்குறோம். நம்மளோட வேலை என்ன? இப்போதைக்கு பால்காமை பத்தி ஊர்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், ஆபரேஷன் சிந்தூரை பத்தி எடுத்து சொல்லணும் சொல்லியாச்சு.
அதுக்கு மேல முக்கியமான விஷயம் இந்த organisational restructure of world bodies. So UN Security Council.
இல்ல அதுதான் நான் சும்மா கேட்கறேன். அடுத்து நீங்க ரொம்ப அடிப்படையில முக்கியமான ஒரு தலைப்புல ஒரு பேசணும் கேட்டேன், இந்த ரிஃபார்ம் குளோபல் கவர்னன்ஸ்ங்கிறாரு.
கண்டிப்பா
குளோபல் கவர்னன்ஸ் பார்க்க சொல்றாரு, செக்யூரிட்டி அண்ட் பீஸ், இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம வந்து நிச்சயமா சீர்திருத்தம் பண்ணி நிறைய இப்ப நீங்க சொல்லும்போது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் இருந்து, IMFல இருந்து, வேர்ல்ட் பேங்க்ல இருந்து, வேர்ல்ட் ட்ரேட் Organisations, இது எல்லாமே வந்து நீங்க அந்த காலத்துல இருக்கிற பழங்கதையை வச்சுட்டு பேசக்கூடாது.
correct correct.
நீங்க பயங்கர ரொம்ப காமெடியா கூட ஒரு உதாரணம் கூட சொல்லியிருந்தாரு.
நோக்கியா 6600 வச்சிருக்கிற மாதிரி. கரெக்ட் கரெக்ட்
அதுக்கு இன்னைக்கு என்ன காலத்துல ஏஐ டெக்னாலஜில போயிருக்கிற காலத்துல இருந்து நீங்க இந்த பழம் டைப் அடிக்கிற டைப் ரைட்டரை வச்சுட்டு பண்ற மாதிரி டெக்னாலஜி இருக்கு. அது so it is message to them also. அது ஏன்னா சர்வதேச அரங்கில் இவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷன்ங்கிற பட்சத்துல இந்த உலகம் என்ன பேஸ்ல போதும் அந்த பேஸை விட வேகமா போறோம், முன்னோடிகளா இருக்கணுங்கிறப்ப பின்னோக்கி இருக்கிறது அது நிச்சயமா நிறைய ரிஃபார்ம்ஸ் வேணுங்கிற அது எவ்வாறு பார்க்கப்படும், அவர் எடுத்துக்கொள்ளப்படும் சார்?
கரெக்ட். அவரோட வார்த்தையிலேயே சொல்லணும்னா பழைய, அதாவது 1945 ஆரம்பிச்ச ஆர்கனைசேஷன் அந்த ரூல்ஸ்லயே தான் இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அது ஒரு துருவத்தை பத்துமே சார்ந்து இருக்கிறதே தவிர மற்ற துருவத்துல இருக்கிறவங்கள மனுஷங்களா இல்லையான்னு கூட தெரியல. சோ அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் தான் இன்னி வரைக்கும் இந்தியாவுக்கு ஐநா சபையினால ஏதாவது பெரிய யூஸ் இருக்கா?
ஓகே.
கையை கட்டி போட்டது மாத்திரம் தான். இந்தியாவுக்கு, ரஷ்யாவுக்கு, இஸ்ரேலுக்கு கையை கட்டி போடுற மாதிரி ஏதாவது ஒரு எதிர்ப்பு அறிக்கையோ இல்ல அதுக்கு எதுக்கான தீர்மானம் மாத்திரமே இயக்கப்படும் ஒரு இடமாக தான் ஐநா சபை இருக்கே தவிர வேற எதுவும் இல்ல. இப்ப 2G sim இருக்கு, இப்ப நம்ம 5G phone வச்சிருக்கோம், 2G sim போட்டா எடுக்காது. அதுதான் பிரதமர் சொன்னது ரொம்ப சிம்பிளா, ரொம்ப சிம்பிள் சொன்னார்.
அதுதான் நம்மளுக்கு அது அவ்வளவுதான். ஓகே.
மொபைல் இருக்குது, சிம் கார்டு இருக்கு, ஆனா நெட்வொர்க் இருக்காது. சோ அதேதான் நான் சொல்றேன், அதேதான். இப்ப 2G sim எடுத்துட்டு வந்து 5G போன்ல போட்டீங்கன்னா நெட்வொர்க் எடுக்காது.
ஹார்ட்வேர் இருக்கு, அந்த ஹார்ட்வேர் யூஸ்ஃபுல்லாத ஹார்ட்வேர் நிச்சயமா சாஃப்ட்வேர் கனெக்டே ஆகாது.
நீங்க சொல்ற போனு தான், நீங்க சொல்ற போன் தான் கரெக்ட், நீங்க சொல்ற சிம் இருக்குதா இருக்கு, ஆனா எடுக்காது.
எல்லாம் கரெக்டா, ஆனா வேலை செய்யாது.
ஏன்னா டெக்னாலஜி மாறி போச்சு. அப்ப 1945 வச்சிருந்ததை இன்னி வரைக்கும் நீங்க ரன் பண்றீங்கன்னா few countries wanted to be run like that, அந்த மாதிரி தான் நடத்தணும்னு நினைக்கிறாங்க.
ரைட்.
அதை மாடிஃபை பண்ணாம நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா 145 கோடி மக்களை அப்படியே விட்டுட்டு நம்ம பாட்டு பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா பிரிக்ஸ் அப்படின்ற கூட்டமைப்புல உலகத்தின் பாதி பாப்புலேஷன் இருக்கு. 45% உலகத்தோட பாப்புலேஷன் இந்த இடத்துல இந்த டேபிள்ல இருந்தது.
இந்த 11 கண்ட்ரில இருக்கு.
அந்த டேபிள்ல உலகத்தோட 45% உலகத்தின் தெற்கு நாடு, தெற்கு நாடோ வடக்கு நாடோ அதை பத்தி கவலை இல்லை, உலகத்தின் 45% ஜனத்தொகை அந்த டேபிள்ல இருந்தது.
ஓகே. உலகினோட தெற்கு நாடுகள்னு சொல்ற மாதிரி தெற்கு உலகம்னே சொல்றாரு. ஓகே. இருக்கு.
சோ அந்த இடத்துல அந்த அவையில நம்ம எடுத்துன்னு போய் வச்சது ஐநா சபைக்கு இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணம்.
ஒரு
மாத்துங்க, மாத்தலைன்னா அப்சல்யூட் ஆயிடுவீங்க, அவ்வளவுதான்.
ஓகே. இல்லைங்க, மாத்திர கவனிக்க பெட்டருங்க மாதிரி.
மாத்தனா மாருதி 800 யாரும் வாங்க மாட்டாங்க. இப்ப மாருதி 800 இப்போ பழைய மாடல் இப்ப யாரும் வாங்குறது ரெடியா இல்ல. அதை நீங்க திருப்பி விற்க ட்ரை பண்ணாதீங்கன்றது தான் செய்தி, வேற எதுவும் இல்லை.
ஓகே ஓகே. பாலாஜி சார், இதே விஷயம் தான். இந்த ரிஃபார்ம்ஸை பத்தின இந்த பிளாட்ஃபார்ம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட அது. பட் யாருமே இந்த ரிஃபார்ம்ஸை பத்தி இவ்வளவு ஸ்ட்ராங்காவோ தேவை நீங்க இது பண்ணி ஆகணுங்கிற மாதிரியான இன்னொரு மாநாட்டில் சொல்றாரு. ஏன்னா பிரிக்ஸ் வந்து it is always என்ன மாற்றங்களை ஒன்றால் உருவாக்குறதுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறதுங்கிறதையும் பேசுறாரு அவர். இது we are flexible, டைமுக்கு தகுந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மாற்றுங்கிறப்ப அதை வந்து ஏன்னா அந்த நம்ம பேசின மாதிரி இந்த குளோபல் லெவல் இருக்கு இந்த பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் வந்து மாற்றங்கள் உட்படாம இருக்கிறது. இது ஏதாவது will it make any kind of impact in those organisations?
Sir, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குளோபல் சவுத்தில் வந்து பிரிக்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பிளேயர்.
ம்
ஆனால் பிரிக்ஸ் வந்து இப்போ வந்து பிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஃபார்ம்ஸ்லாம் எந்த ரிஃபார்ம்ஸ்? யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் ரிஃபார்ம்ஸா இல்லை வந்து ஐஎம்எஃப்ல ரிஃபார்ம்ஸா?
ம்
இல்ல
சார், அவர் எல்லாத்தையுமே சார் சர்வதேச இருக்கிற எல்லா நிறுவனங்களிலும் ரிஃபார்ம்ஸ் வரணுங்கிறார். It is not in tandem with the current situation, current ரியாலிட்டிஸோட ரிலேட்டே பண்ண மாட்டாங்கிறார். அதான் அவர் சொல்ற கரெக்டான.
No, that is perhaps true. But ஆனா இந்த கரண்ட் ரியாலிட்டியில பண்ணாததுக்கு சில ரீசன்ஸ் இருக்கு, சில இஷ்யூஸ் இருக்கு. அதுக்கு வந்து பல தரப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒரு ஃபேக்டர்ல பலதரப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல மெம்பர்ஷிப் கொடுப்பாங்களா வித் ஆர் வித்தவுட் வீட்டோ? அதுதான் ஒரு மேஜர் ஒரு ஃபேக்டர். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா that is not a very simple thing. It requires a lot of what are could say permutations and combinations, lot of work to be done. அது வந்து இந்தியா செய்யறதுக்கு தயாரா இருக்கா? இந்தியன் டிப்ளமேட்டிக் இது அது வந்து questionable thing. There is another thing. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ஒரு இடத்துல வந்து ரிஃபார்ம்ஸ் தேவைப்படுது. அதான் என்பிடியில், நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டா கொண்டு வர முடியுமா? அது வந்து பாத்தீங்கன்னா that itself is an issue. But ஆனால் வெரி இன்ட்ரெஸ்டிங்லி ஃபேக்டர் சில பேர் சொல்றாங்க இந்தியா வந்து நியூக்ளியர் பேர் என்ன யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல கூட வந்து மெம்பர்ஷிப் வாங்கிடலாம் பர்மனன்ட் மெம்பரா வித்தவுட் வீட்டோ. பட் ஆனா என்பிடில வந்து நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டா வருதுங்கிறது கஷ்டம்ன்றாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இருக்கும்போது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து அதுல வந்து ஃபுல்லா அதுல இன்வால்வ் பண்ணுவாங்களா? அதுல வந்து எந்த விதமான டிப்ளமேட்டிக் பெனிஃபிட் நமக்கு வரும்? பல விஷயங்களை யோசிக்க வேண்டியது. It's not very simple thing. இப்போ வந்து அதை தவிர பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரிக்ஸ் குளோபல் சவுத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்மள அண்டை நாடுகளே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. Not only Pakistan but other countries பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபேவரபிள் ஒரு ஹொஸ்டாலிட்டியை வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஹொஸ்டாலிட்டிக்கான ரீசன் என்ன? இப்போ பிரிக்ஸை பத்தி பேசுறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பசிபிக் ஐலாண்ட் ஃபாரம்ஸ்ல வந்து அந்த நாட்டுடைய பாப்புவா நியூகினியான பிரைம் மினிஸ்டர் வந்து நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர் காலில் விழுந்தாங்க. That was a very good thing. So international ஃபாரம்ல. But ஆனால் நம்மளோட சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல மால்தீவ்ஸா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், பூட்டானா, ஈவன் டு லார்ஜர் அங்கே கூட சில எலிமெண்ட்ஸ் இருக்காங்க, நேபாளா இருக்கட்டும், மியான்மரா இருக்கட்டும், இந்த கண்ட்ரீஸ் வந்து நம்மளை ஏன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க? அவங்களுடைய ஐடென்டிட்டி என்ன? ஸோ இது வந்து it's very இவங்களே வந்து நம்மளை வந்து பர்மனன்ட் மெம்பர்ஷிப்பா யூஎன்எஸ்சில அலோ பண்ண முடியாது. அப்ப எப்படி நம்ம யூஎன்எஸ்சி ரிஃபார்ம்ஸை பத்தி வெளி இடத்துல பேச முடியும்? That is very questionable thing இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நாட்டு கண்ட்ரீஸ் இப்போ Pacific island countries foreign Pacific island forum countries பார்த்தீங்கன்னா நாளைக்கு குளோபல் சவுத்துன்னு சொன்னீங்கன்னா நமக்கு எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. கிளைமேட் சேஞ்சில் யூஎன்எஸ்சி ரிஃபார்ம்ஸ்ல இந்தியாவை சப்போர்ட் கூட பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. But what about our own neighbours? அவங்களே நம்மளை சப்போர்ட் பண்றது இல்லையா? ஏன் சப்போர்ட் பண்றதுல அதுக்கான என்ன ரீசன், அவங்களுக்கான காரணங்கள் என்ன? So there is a lot of issues which should be understood.
Okay, இல்ல என்ன காரணங்களா இருக்குன்னு என்ன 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 பார்வையில சொல்றீங்க நீங்க?
காரணம் இந்த காரணம் வந்து ஆரம்பத்துல இருந்து they wanted quick money or அந்த மாதிரி தான், ஃபண்டிங் தான் இஷ்யூ. ஸோ மால்தீவ்ஸ்ல இப்போ பிரைம் மினிஸ்டர் போக போறாரு மால்தீவ்ஸ்க்கு இப்போ. ஸோ நடுவில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும் கண்டிப்பா, இல்லவே இல்லைன்னு நான் சொல்லல.
சரி. ம் ம்
ஆனா ஸ்ரீலங்கால இஷ்யூ இருந்தது, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ம்
ஸோ மால்தீவ்ஸ்ல இஷ்யூ இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ம் ம்
ஸோ பங்களாதேஷ்ல இப்போ இஷ்யூ இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இதுக்கப்புறமா எப்படி இருக்க போகுது? ஸோ அப்ப அப்படி பார்த்தா எந்த ஒரு கண்ட்ரியுமே எடுத்துக்க முடியாது.
ம் ம்
பிரெக்சிட், ஸோ அப்ப இது எடுத்துக்கலாமா?
யூகேவோட issue, UK has still issues. So இப்போ அர்ஜென்டினா போனாரு, ஃபாக்லாண்ட் ஐலாண்ட்ல அவங்களோட பிரசன்ஸ் இருக்கு. எவ்வளோ ஓவர்சீஸ் டெரிட்டரிஸ் வச்சிருக்காங்க. It's empire we are dealing. ஆக்சுவலா பிரான்ஸ் is an empire. ஆக்சுவலா பாக்கிறதுக்கு ஒரே ஒரு மேப் இருந்தாலும் France is an empire.
ரைட். ம் ம்
So you are occupying other countries இல்லையா? ஸோ குவாம்ல யூஎஸ் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அப்போ அது ஒரு ஆக்குபேஷன் தானே. ஸோ டியோகோ கார்சியா ஃபுல்லா காலி பண்ணவே இல்லையா யூகேவும் யூஎஸ் இது வரைக்கும்?
ம்
So we are not occupying force. So இதுல வந்து we are talking about nuclear non proliferation or non proliferation. இது வரைக்கும் அணுகுண்டை சோதனை பண்ணதோ இல்ல அணுகுண்டை வேற ஒரு நாட்டோட சிவிலியன் பாப்புலேஷன் போட்டது ஒரே ஒரு நாடு தான்.
ம்
அவங்க வந்து இன்னைக்கு உலகத்துல இருக்க எல்லா நாட்டையும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ நாளைக்கு ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்துனா கூட அது யார் நடத்துவான்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
இருந்தாலும் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மற்ற நாடுகள் மீது ஒரு தன்னுடைய அழுத்தத்தை திணிப்பது அப்படிங்கிறது வந்து நான் வச்சுக்கலாம் தப்பு இல்லை, நீ வச்சுக்கலாம் தப்பு அப்படிங்கிறது வந்து it is not going to work in modern day geopolitics. இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
ஸோ ஆஸ் we speak இது டீடாலரைசேஷனுக்காக தான் இவங்க பயப்படுறாங்க. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இன்னைக்கு ஆஸ் we speak Trump அவர்களுடைய வேர்ட்ஸ் வந்து டைரக்டா எக்கோ பண்றது என்னன்னா, டாலரை நீ டம்ப் பண்ணிட்டு வேற கரன்சி கொண்டு வந்தீங்கன்னா நான் மேல 100% போடுவேன்.
போடுவேன்றாரு.
எதுக்கு உங்களுக்கு அந்த பயம் வருது?
இல்ல, இன்னைக்கு கூட ஒரு சாங்ஷன் சொல்லியிருக்காரு.
ஸோ இன்னைக்கு சொல்றேன் 10% எல்லாம் இல்ல 10% வந்து
10% இன்க்ரீஸ் பண்றாங்க. இல்ல, எங்களோட பாலிசி இல்ல, முன்னாடி இருக்கிறதுக்கு மேல இப்ப யாராவது நீங்க not following our policy will add another 10% மோருங்கிறாரு.
correct 10% அது விட்டுருங்க, அது தனியா. நீங்க வந்து if you are not going to use dollar, we are going to impose 100% டாரிஃப்னா, ஸோ ஏதோ உங்களை பாதர் பண்ணுது இல்லையா?
ம் ம்
ஸோ ஏதோ ஒரு பயம் இருக்குல்ல உங்களுக்கு.
ம் ம்
ஸோ இப்போ நீங்க உலகத்தோட அச்சு ஓடுறதுக்கு one of the reason dollar.
ம்
அந்த டாலரை நீங்க வெப்பனைஸ் பண்ணிருக்கீங்க.
ம்.
So you can sanction any countries.
Right.
So any country நீங்க சாங்ஷன் பண்ணி ஒரு கண்ட்ரியை கையை கட்டி போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு தான் இன்னி வரைக்கும் உங்களுடைய, அதாவது யூனிலேட்ரலா டாரிஃபை வந்து ஒரு கண்ட்ரி டிக்டேட் பண்ணுது.
ம் ம்.
அதுக்கு தான் இந்த பிரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கு என்னன்னா, ஒரு டாரிஃபை வந்து பேசும்போது ரெண்டு பேர் டேபிள்ல உட்காரணும். நானும் நீங்களும் பிசினஸ் பண்றோம்னா நம்ம ரெண்டு பேருமே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், நான் ஒரு நம்பர் சொல்லுவேன், நீங்க ஒரு நம்பர் சொல்லுவீங்க, ரெண்டு பேரும் நம்பர் சொன்னா ஓகேன்னு சொல்லுவோம்.
கரெக்ட். ஒரு ட்ரேடுனா ரெண்டு பக்கம் ஒரு டிஸ்கஷன் இருக்கணும் உங்களுக்கு.
அதெல்லாம் கிடையாது.
நான் சொல்றேன் இதான் விலைன்னு சொல்றேன், நீ வாங்கணுங்கிறது.
நீங்க சொல்றது மாத்திரம் நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றது அது டிஸ்கஷனே கிடையாது.
ஓகே. ரைட்.
Unilateral tariff.
ம் ம்
சோ அப்படி இருக்கும்போது இந்தியாவும் சரி, குளோபல் சவுத்ல இருக்கிற எந்த கண்ட்ரியுமே இதை எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து எப்பவுமே இதே மாதிரி போயிட்டே இருந்ததுன்னா India as a sovereign country will cease to exist.
ம் ம் ம்.
Any country will cease to exist because of this.
Right.
நாளைக்கு நீங்க ட்ரேடை வச்சு ஒரு நாட்டை பிடிக்க முடியும். சரி, அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, நேச்சுரலா அதான் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
ம். நேச்சுரலி அவ்வளவுதான் அது. ஆமா. ம்.
சோ நான் சொல்றதை நீ கேள்வி இல்லைன்னா காலி அப்படின்னா அப்போ வந்து எல்லா நாடுகளுக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? சோ அந்த பயத்தை போக்குறதுக்கு இந்த வளர்ந்த நாடுகளோ இல்ல அந்த வளர்ந்த, அதாவது நாங்க தான் அப்படின்னு சொல்ற நாடுகள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்ற கேள்வியை தான் நம்ம இப்ப கேட்கறோம்.
எடுத்தாங்க.
வேற இதுல வந்து நான் வந்து வச்சுக்கிட்டா தப்பு அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு உங்ககிட்ட?
கேட்கணும். ஓகே.
இந்தியா இன்னி வரைக்கும் எந்த நாடு மேல அக்ரஸ் பண்ணிச்சா?
ம்.
We are victims, we are not aggressors.
இல்ல இல்லப்பா, Iran மேலேயும் அதான பிரச்சனை. அவன் வச்சிருக்கான், சொன்னது நியூஸ் தான் இல்லையா?
அதேதான் ப்ராப்ளம். ஸோ நார்த் கொரியா இனி வரைக்கும் இல்ல, நார்த் கொரியா மேல இவங்க வைக்கிற அக்ரஷன் வந்து North Korea will use the weapon. இனி வரைக்கும் அவன் டெஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கான். But which country use the weapon ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க 1945ல ஆகஸ்ட் மாசம் என்ன நடந்துச்சு, ஸோ அது எந்த கண்ட்ரி பண்ணுச்சு?
ஆமா, right.
So actually you world must ask that question இல்லையா?
right ரைட். இல்ல மறுபடியும் நீங்க எல்லாரும் அச்சுறுத்துற ஒரு சூழ்நிலையா பேசுறப்ப யாரும் கேட்கறதுக்கே பயப்படுறாங்க.
ஸோ அதை பண்ணாம ஆக்சுவலா
அந்த நேரத்துல இந்த குரல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி வச்சுக்கலாம்.
249 வருஷம் சுதந்திரத்துல 225 வருஷம் சண்டை போட்டே ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாடு தான் ப்ராப்ளமே தவிர இந்தியா மாதிரி ஒரு அமைதியான நாட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சரி, இல்ல இந்த சமிட்ல இன்னும் முக்கியமான பேசுறது பத்தி இந்த கிளைமேட் சேஞ்ச் பத்தி நிறைய பேசியிருக்காரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட யூஸை பத்தியும் பேசியிருக்காரு. எல்லா நாடுகளுக்கும் உண்டான செய்தியா இருக்கு. நீங்க அது ஓவரால் நீங்க ஒரு ரிசர்ச் ஸ்காலர் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
சார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் சரி சார். ஏன்னா நம்ம பிரைம் மினிஸ்டரே பார்த்தீங்கன்னா technologically wants to be an advanced.
exactly. So அவர் கொஞ்சம் இந்த டெக்னாலஜி அக்ரெசிவா இருக்கிறதுனால தான் அவங்க எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கலே சொல்றது என் வேலைங்கிற மாதிரி ரிஃபார்ம்ஸை பத்தி பேசுறாரு அவரு.
Right, artificial intelligence சரி, இன்டர்நெட் சரி, அவர் even climate change, everything is fine, everything is all right.
global இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தி சொல்றாரு.
But actually there are two things which are very important is geopolitics. ஜாகிரஃபிங்கிறது ஒரு மேஜர் ஃபேக்டர். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாகிரஃபியை வந்து மாற்ற முடியாது. You cannot change the geography.
Right.
Okay, so geography is a basic thing. So நம்ம diplomacy, technology, everything is fine. But ஆனால் நமக்கு வந்து சில ஜாகிரபிக்கல் ப்ரியாரிட்டிஸ் நம்ம கொண்டு வரணும். எந்த நாடுகள் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த நாடுகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த மல்டிலேட்டரல் ஃபாரம்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்ன்றீங்க, அப்புறம் யூஎஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பிரிக்ஸை வந்து அவங்க ஹோல் கர
சார் அவங்க சப்போர்ட் பெருசா பண்ண மாட்டாங்கிறதுனால தான் பிரிக்ஸை உருவாச்சுங்கிறத பார்வை தானே இருக்குது.
இல்லை,
எக்ஸாக்ட்லி.
எங்களுக்கு என்னுடைய தேவைகளை காது கொடுத்தே நீ கேட்காத பட்சம் நான் உன்னை என்ன உருவாக்கிறேங்க மாதிரி தான் இருக்கு.
பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஒரு 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குவாட் சமிட் இந்தியாவிலே நடக்க போகுது.
ம்
அப்போ we have to invite Trump and we have to what one could say invite all the maritime countries ganging up against China.
ம்
So அப்போ சைனா வந்து பிரிக்ஸ்ல இருக்கும்போது நம்ம எப்படி அதை வந்து இவங்களோட சப்போர்ட் பண்றதா, அவங்களோட சப்போர்ட் பண்றதா, இல்லை எந்த பாதையில நம்ம போகணும், இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா this kind of discussions வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா it cannot be done in a very haphazard way, it has to be done in a proper way.
ம் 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 Right.
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அங்கே இருக்கிற அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக நம்ம கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து எப்படி செய்கிறாங்க, அதுதான் நமக்கு மோர் பேசிக் ஃபேக்ட்.
ம் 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 ஓகே.
அது வந்து எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரோம் இந்த ஐ மீன் லைக் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வர மாதங்களும் சரி, அடுத்த ஒரு வருடம் 2 வருடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். இப்போ வந்து சைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைனால வந்து மாற்றங்கள் வரதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம் ம்
சைனா வந்து பிரிக்ஸ்ல இருக்காங்க. சைனா வந்து சைனாவோட பிரசிடென்ட்டே வந்து மாறலாம், இல்லை சைனீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இன்னும் அசர்ட்டிவ் ஆகலாம்.
ம் ம்
அப்படி இருக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிருந்தோம், ஷி ஜின்பிங் தான் வந்து அசர்ட்டிவா இருப்பார்னு நினைச்சோம். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற மிலிட்ரி பிஎல்ஏ வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து அசர்ட்டிவா மாறலாம். ஸோ அந்த மாதிரி அசர்ட்டிவா மாறும்போது நமக்கு என்ன கொண்டு வரலாம், அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும்.
இந்த மாதிரிலாம் வருது பாக்குறீங்க. ஓகே, கணேஷ் சொன்ன மாதிரி இந்த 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 இது இல்லாம மத்த இந்த பீத்த அந்த அமைதி தொடர்பான சில விஷயங்களை பேசுறாரு. பாலாஜி சொன்னதோட விஷயம் கேட்டேன்னு சொன்னா செஸ் போர்டு மாதிரி தான் இருக்குது. செஸ் போர்டோ இல்ல இல்ல இது இந்த பக்கம் மூவ் பண்ணா அப்ப என்ன பிரதமரோட பார்வை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு சிக்கல்கள் இவ்வளவு பிரச்சனைகள் தெரியாம இருக்க போறது இல்லை.
இல்ல, இந்தியா
நம்மளுக்கு இவ்வளவு தெரிஞ்சிருந்தால் கூட இதை வந்து ஒரு அமிக்கபிளான ஒரு சொல்யூஷன் கொண்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ்க்கு உண்டான முயற்சி அதை நம்ம பார்க்கலாம். அது
2014ல இருந்து 2019 டிசம்பர் மாசம் வரைக்கும், நான் சொல்றது இந்த மகாபலிபுரம் வரைக்கும் 17 தடவை பிரைம் மினிஸ்டர் மோடியும் பிரசிடென்சியும் 17 தடவை 1-to-1 meeting பண்ணாங்க. எங்க வந்து நின்னோம்னா கால்வன்ல வந்து நின்ட்டோம். சரியா? ஸோ இதுதான் ஈக்குவேஷன். முதல்ல இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கணும். அதே மாதிரி 1947-48ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு 2024 வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர் வரைக்கும் we have like the words of the West, but we never had the support of the West.
Best, okay.
1971ல டைரக்டா we were confronted by the West.
ம்
Task Force 7, அதாவது ஃபிளீட் 74 கொண்டு வந்து நேரா நிக்க வச்சாங்க. யூஎஸ்எஸ் என்டர்பிரைஸ்னு ஒரு பெரிய ஷிப்பு, அது வந்து அது மூவ் ஆகணும்னாலே அதுக்கு ஒரு பெரிய படை. ஆக்சுவலா உண்மையிலே சொல்ல போனா கப்பல் படை, அது கடையில ஒரு பிரிவு.
ம் ம்
அதை எடுத்துன்னு வந்து நம்ம அரேபியன் சீல வச்ச உடனே நல்ல வேளை சோவியத் யூனியன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதனால we somehow got saved. Otherwise இந்தியாவோட பெரிய பிரச்சனை மாட்டியிருப்பாங்க. அதனால we understand the situation of both West as well as East. ரெண்டு சைட்லயும் நம்மளுக்கு என்ன என்ன ப்ராப்ளம் இருக்கு நம்மளுக்கு தெரியாம நம்மளோட ஃபாரின் பாலிசி இல்லை. So we never took both the சைட்ல லீப்பான ஒரு டெசிஷன் எடுக்கல. ஸோ நம்ம வந்து குவாட்லையும் இருப்போம், பிரிக்ஸ்லையும் இருப்போம்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ம் ம்
ஸோ இப்போ சைனா வந்து it is not if it is going to dictate the terms and condition like the West, அதை தான் அவங்க ட்ரை பண்றாங்க.
ம் ஓகே.
ஸோ அப்போ வந்து சைனா வந்து நம்ம we have to just show them what they can do, அவ்வளவுதான்.
ம்
ஸோ அவங்க டைரக்டா சைனா வந்து இந்தியாவோட ஒரு வாருக்கு வருவாங்களா அப்படின்னா இப்போதைக்கு அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா they have economic issues in their own country, அதனால இருக்கு.
They have their own internal problems சொன்ன மாதிரி.
ஸோ அதனால அந்த ப்ராப்ளத்தை அவங்க பார்க்கணும்.
ஆமா.
யூஎஸ்க்கும் அந்த எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்கு. So it is up to like other countries to take the stage presently. Like இப்போ பைபோலார் வேர்ல்டுல இருந்து இப்போ மல்டிபோலார் வேர்ல்டுன்னு நகர்ந்துட்டு இருக்கோம்.
நோக்கி போனோம். ம்
இன்னைக்கு பிரிக்ஸ்லயும் பேசுறது அதை தான் பத்தி பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
அதாவது சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இல்லாம இந்த ஆர்கனைசேஷன் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மல்டிபோலாரிட்டி மாத்திரம் தான் ஹெல்ப் பண்ணும்.
ரைட்.
ஏன்னா bipolarity already we tried, we failed, again it become unipolar.
ம் ம்
Again after 2000 2010க்கு அப்புறமா it become bipolar with emergence of China.
ம்
So இப்போ சைனாவும் இப்போ அதே பண்ண போறான் அப்படின்னா world global south is not going to accept it.
யாரும் எடுத்துக்க போறது கிடையாது அதான். ம்
India is the soft power, அதனால நம்ம வந்து we are pitching it, ஓகேவா?
Okay okay.
So no, அதாவது பெரிய வார்லாம் இனிமேல் வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் it is going to sit in the silos, ஓகேவா?
ம் ம்
ஆக்சுவலி ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி ஆபரேஷன் லோன் உல்ஃப் அட்டாக்ஸ் தான் இப்போ நம்ம நிறைய பார்க்க போறோம், பாக்குறதா இருந்தா.
ம் ம்
ஸோ பெரிய வார் வந்ததுன்னா we know what how it will end and then no country will afford it, அதனால பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ ஒரே வழி வந்து இந்த மாதிரி multilateral partnership, multi country forum India எடுத்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஆகணும்.
இப்போ நீங்க குவாட்ல வந்து சரி, குவாடு வந்து 2000க்கு அப்புறமா, நான் சொல்ற 2021க்கு அப்புறமா ஜோ பைடனுக்கு அப்புறமா எப்படி குவாட் எப்படி ஃபங்க்ஷன் ஆச்சு, இப்ப ட்ரம்ப் வந்த உடனே குவாட் இப்போ வந்து they want to revive.
Okay
So it is not your convenience for other three countries to bend whatever you do. அதுதான் சொல்ல வரேன்.
okay okay
so இப்போ வந்து 2016ல இருந்து 20 வரைக்கும் குவாட் வாஸ் லுக்கிங் குட்.
okay
ஆனா 2021க்கு அப்புறமா ஜோ பைடன் வந்த பிறகு Quad was like sitting duck அப்படிதான்.
ம் ம் ம்
ஏன்னா அதுக்கு மேல ஒன்றும் பெருசா பண்ணல. We had the China, we had this virus எல்லாமே இருந்தது.
okay.
ஆனா Quad was not doing anything. So இப்போ உனக்கு வேணும்னும் போது நீ இந்தியாவை ஃபாரமா யூஸ் பண்ணிப்ப, ஜப்பானை ஃபாரமா யூஸ் பண்ணிப்ப.
மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணி கூட முடியும். ம்
ஆனா அதுக்கப்புறம் நீ விட்டுடுவ அப்படின்னா so no one is going to trust you.
Okay, சரி, ரைட்.
So அந்த இஷ்யூ தான் வரும்.
பாலாஜி, இதுல இறுதியாக உங்களுடைய பார்வை வாங்கி நினைக்கிறேன். நேரம் மிக குறைவா இருக்குது. இல்ல இப்ப இந்த பிரிக்ஸ்ல இருந்து what are the takeaways to the world and to India?
BRICS வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்தியாவுடைய பேசிக் அப்ரோச் பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் வந்து மல்டிலேட்டரல் ஃபாரம்ஸ், மல்டிலேட்டரல் இஷ்யூஸ்ல வந்து India has been part and parcel of it.
Right.
அது வந்து இன்டர்நேஷனல் ஆர்டரை எஸ்டாப்ளிஷ் பண்றதா இருந்தா we will support it.
ம்
அதுல வந்து நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெரரிசம் போன்ற இதை வந்து பண்ணும்போது அதை வந்து இந்த மாதிரி மல்டிலேட்டரல் ஃபாரம் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதா இந்தியாவுடைய நிலைப்பாடு. ஆனா சில இந்த மல்டிலேட்டரல் ஃபாரம்ஸ்ல இருக்கிற கண்ட்ரிகளே வந்து பயங்கரவாதிகளை வந்து மறைமுகமாக அதை செய்யும் போது அதுக்கான ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன் இருக்கும்போது அது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளிசிட்டா சொல்லாம இம்ப்ளிசிட்டா சொல்லியிருக்கோம்.
ம் ம்
அதுதான் சார்
சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். இதுதான் ரொம்ப முக்கியமான பார்வையா நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து ஒரு ஓப்பனான ஃபாரத்துல நிறைய பேச முடியாது.
பாசலுக்கு.
சிலது 1 to 1 இருக்கணும், சிலது கான்பிடென்ஷியலா இருக்கணும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஒரு ஒரு பார்வையில உலகம் பூரா வந்து ஒரே குடையின் கீழ் கொண்டு வரதுக்கு முன்னாடி என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறது முயற்சியில் தான் வந்து பாரத பிரதமர் முன்னெடுக்கிறார்னு நினைக்கிறேன். அவர் அடிக்கடி அவர் கடந்த 10 ஆண்டுகளை சொல்றது வசுதேவ குடும்பம்னு சொல்றாரு. உலகம் பூரா ஒரே குடையின் கீழ் அவர் ஆசையா இருக்கலாம். மேபி ஒரு கணேஷ்குமார் சொல்ற மாதிரி இந்த சண்டைகளால் நிறைந்ததாக உலகம் இருந்து கொண்டே இருக்குது. அது மாதிரி சண்டைகள் நாட்டுக்குள் மிக குறைவாக இருக்க வேண்டும், மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். நிறைய சீர்திருத்தங்களை, வளர்ச்சின்னு சொன்னா வளர்ச்சிங்கிறப்ப சீர்திருத்தங்கள் இல்லாமல் வளர்ச்சிகள் இருக்க முடியாதுங்கிற அவரோட செய்தியை சொல்றாருங்க பார்க்கலாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பாலாஜி திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.